வணக்கம், வாழ்க வளமுடன் முத்துவையா. வாழ்க்கையில் பல துன்பங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் துன்பங்கள் பெருகிக்கிட்டேவும் இருக்குது. இதுக்கு என்ன தீர்வு?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
சிக்கலே இல்லாமல் வாழ வேண்டும் என நினைப்பது பெரும் சிக்கல் என மகரிஷி அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். ஆகவே வாழ்க்கையில் துன்பங்கள் சிக்கல்கள் வந்தால் தான் கொண்டு வந்த கர்மா கழிந்து தூய்மை பெற்று ஆனந்தமாக வாழ முடியும். வீட்டுக்காரரிடம் ஏங்க புகைப்பிடிப்பதை மட்டும் விடமாட்டேங்கிறீங்க என 18 வருடமாக கெஞ்சிக் கொண்டிருக்கிறேன், விடமாட்டேன் என பிடிவாதமாக இருக்கிறார். இப்படி பல துன்பங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அல்லது பெருகி கொண்டே இருக்கிறது. அதாவது 10 வருடத்திற்கு முன் தினசரி ஒரு சிகரெட், இப்ப தினம் 5, அப்படி என்றால் சிக்கல் கூடிக்கொண்டே இருக்கிறது என்றால் என்ன அர்த்தம்? அந்த சிக்கலை, அந்த துன்பத்தை தீர்க்க நீங்கள் இதுவரை என்னென்ன முயற்சிகள் எடுத்தீர்களோ அது தவறு என்பதுதான் அர்த்தம். ஏன் சிக்கல் தொடர்கிறது அல்லது பெருகுகிறது? முதலில் என் குணத்தை, செயலை மாற்ற வேண்டும். இதுதான் இறைநிலையின் கணக்கு. துன்பங்கள் நிலையானவை அல்ல, அவை ஆற்றில் ஓடும் தண்ணீர் போல ஓடிவிடும் என்று மகரிஷி குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏன் நமக்கு மட்டும் துன்பம் 18 வருடமாக தொடர்ந்து கொண்டே கூடிக்கொண்டே இருக்கிறது? கோவிலுக்கு போகணும் என நினைத்திருக்கிறோம், ரெடியாகிட்டோம். ஆனால் மழை ஆரம்பித்து விட்டது. மழையே, நீ ஏன் இப்பொழுது பெய்து கொண்டிருக்கிறாய்? நான் கோவிலுக்கு போக வேண்டும் என உனக்கு தெரியாதா என மழையை பார்த்து திட்டுகிறோமா? திட்டெல்லாம் இல்லை, அட்லீஸ்ட் கேட்கிறோமா? அல்லது மனசுக்குள்ளையாவது நினைக்கிறோமா? இல்லையே. ஏன்? அது அதன் வேலையை செய்கிறது என்று நமக்கு நன்றாக தெரிகிறது. அதே போல நம்மை சுற்றி இருப்பவர்கள் அவரவர்கள் அனுபவப்படி, அறிவுப்படி, உண்மையில் என் கர்ம வினைப்படி அவர்கள் செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களிடம் மட்டும் எரிச்சல் படலாமா, கோபப்படலாமா? எங்க பாத்ரூம் போகும்போது துண்டை எடுத்துட்டு போகக்கூட உங்களுக்கு தெரியாதா என கேட்டு அவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து என் பாவக்கணக்கை கூட்டினால் எப்படி துன்பங்கள் ஆற்றில் ஓடும் தண்ணீர் போல ஓடிவிடும்? துன்பம் வர காரணமே ஏற்கனவே நான் செய்த பாவச் செயல்கள். இப்பொழுது துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது மீண்டும் துன்பம் கொடுத்து பாவத்தை கூட்டிக் கொண்டால் துன்பம் எப்படி ஓடும்? மழை பெய்தால் ஏன் என கேட்காமல் ஒரு கொடையை எடுத்துக்கொண்டு கோவில் செல்கிறோமே, அது போலவே நம்மை துன்பப்படுத்தவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். நான் மாறுகிற வரை, எப்படி துன்பம் ஓடும்? ஆகவே நான் எப்படி துன்பம் தராமல் நம் காரியத்தை சாதிப்பது என யோசித்து அதற்குரிய செயலை செய்தால் துன்பம் ஆற்று தண்ணீர் போல ஓடிவிடும். இதை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு சிக்கலையும் துன்பத்தையும் நான் மாற, என்னை திருத்த கடவுள் கொடுத்திருக்கிற ஒரு வாய்ப்பு என நினைத்து நாம் முயற்சி செய்தால் நிச்சயம் துன்பம் சிக்கல்கள் ஓடிவிடும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.